ஸ்பிரிச்சுவல் லைஃப்பில் ஒரு ஆசோலேஷனில் இருக்கிறோம் என்ன ஆசலேஷன் எல்லாருக்கும் இருக்கும் நல்ல ஸ்பிரிச்சுவல் லைஃப் வாழணும்னு நினைக்கிற எல்லாருக்கும் ஒரு விதமான ஸ்பிரிச்சுவல் ஆசோலேஷன் என்ன அப்படின்னா தேவசித்தத்தை செய்யணும் கண்டிப்பாக கண்டிப்பாக என்ன செய்யணும் தேவசித்தம் செய்யணுன்ட்டு ஆசை இருக்குது ஆனால் எது தேவசித்தம் அப்படின்னு கண்டுபிடிக்கிறதுல கொஞ்சம் பிரச்சனை இருக்குது இது தேவசித்தமா இல்லையா வெளிநாட்டுக்கு வேலைக்கு போகலாமா வேணாமா இந்த கிட்ட பணம் கொடுக்கலாமா வேணாமா அப்புறம் இந்த படிப்பு படிக்கலாமா வேணாமா எல்லாத்த விட எக்ஸ்ட்ரீம் ஆசோலேஷன் இந்த பொண்ணை கல்யாணம் பண்ணலாமா வேணாமா கல்யாணம் பண்ண பிறகு அவனுக்கு ஆசோலேஷன் இருக்குது கரெக்டாக பண்ணோமா இல்லையா அப்படின்னு சொல்லி முப்பது வருஷம் கழிச்சும் இருக்குது அவனுக்கு அதை ஒன்றும் செய்ய முடியாது சரியா அப்போது இந்த ஆசோலேஷன் ஒரு ஸ்பிரிச்சுவல் ஆசோலேஷன் இருக்குது நம்ம செய்யலாமா வேணாமா ஆனால் நம்ம என்ன செய்கிறோம் அப்படின்னா இந்த ஆய்சோலேஷன் வரவே கூடாது நமக்கு ஆக்சுவலாக இந்த மாதிரி ஒரு காரணம் வரவே கூடாது ஏன் வரக்கூடாது அப்படின்னா எப்போது நீங்கள் பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொண்டீர்களோ எப்போ பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்குள்ளே வந்துட்டாரோ அவர் உங்களை சகல சத்தியத்துக்குள்ளும் நடத்துவார் வரும் காரியங்களை குறித்து உங்களுக்கு போதிப்பார் அப்படின்னு இருக்கு அவர் எல்லாத்தையும் உங்களுக்கு சொல்லிடுவார் அத்தனையும் சொல்லிடுவார் அப்போ சொல்கிற பாருங்களேன் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொன்றையும் பார்த்தவொன்னே சொல்லிடுவாங்க பவுல் அவனை உற்று பார்த்து நீதிக்கு பக்கீங்கனே அப்படின்னு சொல்லிடுறான் பரியசுவை பார்த்து இன்னொரு இடத்துல எல்லாம் கிளம்புறாங்க பிரயாணத்துக்கு சொல்கிறான் போவாதீங்க பயங்கரமான ஒரு புயல் வடிக்கும் நீங்கள் இதான் ஆவீங்கன்னு இல்லை நாங்கள் போகிறோன்னு போகிறாங்க போகிறாங்க நடக்குது எல்லாரும் பயப்படுறாங்க அப்போ சொல்கிறான் கவலைப்படாதீங்க பொருள் தான் சேதம் வரும் உயிர் சேதம் வராது இந்த தெரிஞ்சுக்கிற ஒரு அனுபவம் இருக்குதுல்ல நம்ம லைஃப்பில் இந்த மாதிரி ஒரு எல்லா சுச்சுவேஷன்லேயும் இப்படி ஒன்று இருக்குது இன்னும் சொல்ல போனால் டெய்லி இருக்கு ஏதோ ஒரு டிசிஷன் எடுக்கிறதுக்கு அப்போ நம்ம எல்லாருமே என்ன பண்ணுறோன்னா ஆண்டவர்கிட்ட இந்த யூதர்கள் மாதிரி மாறிடுறோம் ஒரு இடத்துல எப்படி மாறுவோம் ஏதாவது ஒரு அடையாளத்தை ஆண்டவர் நமக்கு காட்டணும் யூதர்கள் தான் அடையாளங்களை தேடுவாங்க நீங்களும் அடையாளங்களை தேவன் தேவன்கிட்டையே கேட்குறவங்க அது ஒரு ஸ்பிரிச்சுவல் ஸ்டாண்டர்டு ஆண்டவர்கிட்ட போய் கேட்டு தெரிஞ்சுக்கிறதுங்கிற ஒரு ஸ்டாண்டர்ட் இருக்குது ஏன்னா நமக்குள்ளே பரிசுத்தா இருக்கிறார் அவர் நமக்கு போதிப்பார் சகலத்தையும் சொல்லி கொடுப்பார் நாம் அந்த ஸ்டாண்டர்டுக்கே போகலை நம்ம எந்த ஸ்டாண்டர்டோன்னு நின்றுக்கிறோம் அப்படின்னா யூதர்கள் ஸ்டாண்டர்டு நினைக்கிறோம் ஏதாவது ஒரு அடையாளத்தை எங்களுக்கு காட்டுங்க ஆண்டவரை யூதர்கள் அப்படி தான் கேட்குறாங்க ஏதாவது ஒரு அடையாளத்தை காட்டுங்க நம்ம இல்லை ஒரு சிலர்லாம் ஒரு ஒரு அடையாளத்தை அவனாக ஃபிக்ஸ் பண்ணிப்பான் அடையாளத்தை இப்போ இவனே ஃபிக்ஸ் பண்ணிக்கிறான் பாருங்கள் அடையாளத்தை அவனே கேட்குறான் எங்களுக்கு என்னத்தை காண்பிக்கிறீர் அப்படின்னு கேட்டுட்டு ஆண்டவருக்கு ஒரு ஆப்ஷன் கொடுக்குறான் எங்களுடைய பிதாக்கள் காலத்தில் எங்களுக்கு வானத்துலேருந்து ஒரு மன்னாவை அனுப்பி என்ன பண்ணார் எங்களுக்கு ஒரு அடையாளத்தை கொடுத்தாரு அந்த மாதிரி நீர் ஏதாவது செய்கிறீரா நம்மளும் அதே சுச்சுவேஷனில் தானே இருக்கிறோம் பைபிளில் எவ்வளோ அடையாளத்தை காட்டியிருக்கிறீர் ஆண்டவரே எங்களுக்கு ஒரு அடையாளத்தை காட்ட மாட்டிங்களா அப்படின்னு சொல்லி நம்ம எல்லாரும் என்ன பண்ணிக்கிறோம் ஒரு ஒரு அடையாளம் வச்சுக்கிறோம் நான் எதிர்பார்த்தா மாதிரி அவங்களே எனக்கு கூப்பிட்டாங்கன்னா அது தேவசித்தம் தான் அவங்க கூப்பிடாட்டி தேவசித்தம் இல்லை இந்த மாதிரி நமக்கு நாம் என்ன பண்ணுறோம் ஆளாளுக்கு ஒரு அடையாளத்தை ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டு ஆண்டவர்கிட்ட போயிட்டு இது தேவசித்தமா எனக்கு சொல்லுங்கள் அடையாளத்தை காட்டுங்கள் அப்படின்னு சொல்கிறோம் ஆனால் நம்முடைய தேவன் நம்ம மேல ரொம்ப அன்புள்ளவர் நம்முடைய ஸ்டாண்டர்டு வந்து இருந்தாலும் அவர் விட்டு கொடுக்கறதில்ல நம்மளை நியாயமாக என்ன பண்ணணும் டேய் போய் முதல்ல காத்திருந்து ஜோம் பண்ணு தேவ சத்தம் கேட்கும் நீ என்ன செய்ய தெரிஞ்சுக்கோ அப்படின்னு சொன்ன ஆண்டவர் என்ன செய்யறாரு நம்ம மேலே கிருபை உள்ளவர் அவர் என்ன பண்றாரு சரி நியாயமா நம்மளுடைய ஸ்டாண்டர்டு வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்குது இன்னும் அடையாளத்தை தேடுறதுல ஒரு குழந்தை ஸ்பிரிச்சுவல்ல குழந்த மாதிரி வளர்ச்சி அடைய அடைய ஆண்டவர் உங்களோட கூட நெருக்கமாக வர வர நீங்கள் பார்த்தீங்கன்னா கடைசியில் தேவன் உங்களோட கூட முகமுகமாக பேசுவார் நம்முடைய தேவன் அப்படிப்பட்டதான ஒரு தேவன் முகமுகமாக பேசுவார் சத்தத்தை கேட்க பண்ணுவார் தரிசனங்களை கொடுப்பார் வேத வசனத்தின் வழியாக பேசுவார் எவ்வளோ இருக்குது ஆனால் நம்மால் வந்து இன்னும் எதைதான் வச்சுருக்குறோம் ஏதாவது ஒரு அடையாளத்தை கேட்குங்க அதுவும் அவனுக்கு ஏற்ற அடையாளமாக வச்சுப்பான் இவன் சொல்கிறா பாருங்க மண்ணாவை கொடுங்கன்ற மாதிரி நம்ம ஏரியாக்குள்ளேயே அடையாளம் வச்சுப்போம் மேனேஜர் அவராக வந்து என்னை கையை பிடிச்சி கொழுக்குனாருனா கத்தருக்கு சோத்திரம் அது தேவசித்தம் யாரையாவது விட்டு அனுப்புனாருன்னா அது தேவசித்தம் இல்லை எப்படி பாருங்கள் அன்னைக்கு மேனேஜர் லீவ் போட்டுருவாரு இவன் கன்ஃபியூஸாக உட்காந்துருப்பமா தேவசித்தமா இல்லையான்னு அதுக்கு தான் சொல்ல வரேன் அப்போது இந்த மண்ணா அவங்க கேட்குறாங்க அவங்களே அந்த அடையாளத்தையும் ஃபிக்ஸ் பண்ணிக்கிறாங்க எங்கள் பிதாக்களுக்கு மண்ணா கொடுத்தது போல எங்களுக்கு என்ன செய்யுங்க ஒரு அடையாளத்தை காட்டுங்கள் அப்படின்னு சொல்லி இப்போ நமக்கு ஆண்டவர் இதே சுச்சுவேஷனில் இருக்கிற நமக்கு ஆண்டோர் கொடுக்கக்கூடியதுன்னு பாடம் இதுலேருந்து இதிலேருந்து என்ன உள்ள பாடம் அப்படின்னா மன்னா அவங்களுக்கு வந்தது எப்போ எப்படி வந்தது இந்த அடையாளம் எப்படி கிடைச்சிது அவங்களுக்கு எப்படி தேவசித்தத்தை அதாவது அவங்க அதான் கேட்குறாங்க அடையாளத்தை எங்களுக்கு பிதாக்கு அடையாளம் காட்டின மாதிரி எங்களுக்கு என்ன செய்யுங்க ஒரு அடையாளத்தை காட்டுங்க இந்த அடையாளத்தை அவர்கள் எப்படி பெற்றுக்கொண்டார்கள் இஸ்ரவேல் ஜனங்கள் அதைத்தான் நாம் இன்றைக்கி பார்க்க போகிறோம் வாசிங்க யாத்ரகம்மத்தின் புஸ்தகம் பதினாறாம் அதிகாரம் ஒன்றாவது வசனத்தை வாசிங்க இஸ்டமிர் புத்தினர் ஆக்கிய சபையார் எல்லாரும் ஏலிமை விட்டு பிரயாணம் பண்ணி எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட்ட இரண்டாம் மாதம் பதினைந்தாம் தேதியிலே ஏலிமுக்கும் சீனாய்க்கும் நடுவே இருக்கிற சீன் வனாந்திரத்தில் சேர்ந்தார்கள் நாங்கள் இறைச்சி பாத்திரங்கள் அண்டையிலே உட்கார்ந்து அப்பத்தை திருப்தியாக சாப்பிட்ட எகிப்து தேசத்திலே கத்தரின் கையால் செத்து போனோமானால் தாவலை இந்த கூட்டம் நீங்கள் எங்களை பண்ணி இந்த வனாந்திரத்திலே அழைத்து வந்தீர்களே என்று அவர்களிடத்தில் சொன்னார்கள் அந்த மண்ணா அவங்களுக்கு எப்ப கிடைச்சது அப்படின்னு பாத்தீங்கன்னா பதினாறாம் அதிகாரத்துல தான் ஆண்டவர் சொல்றாரு நாளைக்கு அவங்களுக்கு நான் என்ன செய்ய போறேன் இந்த மன்னாவை அனுப்புறேன் அப்படின்னு சொல்றாரு யாரை பார்த்து மோசையை பார்த்து இந்த மன்னாவுடைய தேவை ஏன் வந்துச்சு இஸ்ரவேல் ஜனங்களுக்கு புறப்பட்ட போதே கர்த்தர் மன்னாவை என்ன செய்யல தரல எப்போ தராரு பாருங்கள் அதான் ஒன்றாவது வசனம் வாசிச்சம் எப்போ தராரு பதினாறாம் அதிகாரம் ஒன்று எகிப்து தேசத்திலேருந்து புறப்பட்ட இரண்டாம் மாதம் பதினைந்தாம் தேதியிலே அப்படின்னு இருக்கு கிட்டத்தட்ட ரெண்டுலேருந்து ரெண்டரை மாதம் பதிமூணாம் அதிகாரம் நாலாம் வசனத்தில் இருக்குது ஆபி மாதத்தின் இந்த நாளிலே நீங்கள் புறப்பட்டீர்கள் அப்படின்னு இருக்கு பதிமூணு நாளில் அப்போ இஸ்ரவேல் ஜனங்கள் கிட்டத்தட்ட ரெண்டு மாசத்துக்கு மேலே அங்க இருக்கிறாங்க இந்த ரெண்டு மாசமும் அவங்க வந்து ஆண்டவட்ட என்ன கேட்கல எதை கேட்கல சாப்பாடை கேட்கல எப்போ சாப்பாடு கேட்கறாங்க கிட்டத்தட்ட ரெண்டரை மாதம் கழிச்சு ஆண்டவட்டம் வந்து சொல்றாங்க பட்டினியாலே கொள்ளும்படி நீர் எங்களை புறப்பட பண்ணி அப்படின்னு இருக்கு அப்ப இந்த ரெண்டரை மாசம் இவங்க என்ன பண்ணாங்க ரெண்டரை மாசமும் இவங்க என்ன பண்ணாங்க ரெண்டரை மாசம் தான் ஆண்டவர்கிட்ட கேட்குறாங்க எங்களுக்கு என்ன வேணும் சாப்பாடு வேணும்னு கேக்குறாங்க அப்ப இந்த ரெண்டரை மாசமும் இவங்களுக்கு சாப்பாடு எங்கிருந்து வந்தது அவங்க எடுத்துட்டு வந்த சாப்பாடு தான் இருந்துச்சு எங்கிருந்து எடுத்துட்டு வந்தாங்க எகிப்துலேருந்து இருந்து மாவு எடுத்துட்டு வந்தாங்க பைபிள் சொல்லுது யாத்திராகமத்தின் புஸ்தகத்தில் ஆண்டவர் அவங்கள சொல்றாரு யாத்ராகமம் பனிரெண்டு முப்பத்தி நாலு பிசைந்த மா புளிக்கும் முன் ஜனங்கள் அதை பாத்திரத்துடனே தங்கள் வஸ்திரங்களில் கட்டி தங்கள் தோளின் மேல் எடுத்துக்கொண்டு போனார்கள் முப்பத்தி ஒன்பது எகிப்திலிருந்து அவர்கள் கொண்டு வந்த பிசைந்த மாவை புளிப்பில்லா அப்பங்களாக சுட்டார்கள் அப்போ இந்த ரெண்டாம் மாசமும் அவங்களுக்கு என்ன இருந்துச்சு அப்பம் இருந்துச்சு எங்கிருந்து கொண்டு வந்த அப்போ எகிப்திலிருந்து கொண்டு வந்த அப்பம் அப்போ எகிப்திலிருந்து கொண்டு வருகிற அப்பம் இருக்கிற வரைக்கும் இவர்களுக்கு வானத்திலிருந்து மண்ணா வரவில்லை அதான் ரொம்ப முக்கியம் வானத்திலிருந்து உங்களுக்கு மண்ணா எப்போ வரும் அப்படின்னு கேட்டீங்கன்னா நீங்கள் கையில் வச்சிருக்கிற எகிப்தின் மாவு தீந்து போனால் மட்டும்தான் வானத்திலிருந்து மண்ணா உங்களுக்கு கிடைக்கும் இன்னைக்கு நிறைய பேர் மண்ணாங்கிறது வசனத்தை குறிக்குது வானத்திலிருந்து வர்றதுங்கிறது வெளிப்பாடுகளை குறிக்குது பர்சுத்தாவியானவரால் கொடுக்கப்படுகிற ஒரு வசனம் அல்லது தேவனிடத்திலிருந்து இறங்கி வருகிறதான வாக்குத்தத்தம் அல்லது தேவனிடத்தில் இறங்கி வருகிற ஒரு அடையாளம் அல்லது தேவனிடத்திலிருந்து வரக்கூடியதான ஒரு ஆசிர்வாதம் ஸ்பிரிச்சுவல் பிளஸிங் ஆவிக்குரிய ஆசீர்வாதம் அப்போ எப்போ வரைக்கும் உங்களுக்கு இந்த பற்றின எண்ணம் வராது எப்போ வரைக்கும் தேவனிடத்தில் கேட்கணுங்கிற எண்ணம் வராது அப்படின்னா நீங்கள் ஏற்கனவே எகிப்திலிருந்து கொண்டு வந்த ஆசிர்வாதங்கள் உங்கள் கரங்களில் இருக்கிற வரைக்கும் நீங்கள் தேவனிடத்திலேருந்து எதையும் கேட்க மாட்டீர்கள் வானத்தில் இருந்த மேலான காரியத்தை கேட்க மாட்டீங்க தேவன் உங்களுக்கு மேலான காரியத்தை கொடுக்கணுன்னா முதல்ல உங்கள் கையில் உள்ளதெல்லாம் தீர்ந்து போனோம் எங்கிருந்து கொண்டு வந்தது எகிப்திலிருந்து கொண்டு வந்தது இன்னைக்கு நிறைய பேர் ஆண்டவர்கிட்ட இருந்து பல காரியங்களை பெற்றுக்கொள்ள முடியாமல் இருக்கிறாங்க என்ன காரணம் எதனால அவங்களால பெற்றுக்கொள்ள முடியல ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு வந்திருக்கிறோம் தேவனோடு கூட இங்கே வந்து வசனங்களை கேட்குறோம் நல்லா தான் நம்ம வந்துட்டு ஆராதிக்கிறோம் எல்லாம் செய்கிறோம் ஆனா பல நேரங்களில் தேவனிடத்திலிருந்து நமக்கு மண்ணாக வர மாட்டேங்குது பல நேரத்தில் தேவனிடத்துலேருந்து தேவ சித்தம் அறிகிற அறிவு நமக்கு வர மாட்டேங்குது ஆண்டவருடைய பிளான் நமக்கு தெரிய மாட்டேங்குது அதை நான் சொல்லுவேன் நம்ம அத்தனை பேருக்கும் கத்துற ஒரு பிளான் வச்சுருக்கிறார் உன்னுடைய காலங்கள் என்னுடைய கரங்களிலே வரையப்பட்டிருக்கிறது ஆண்டவர்கிட்ட இருக்கு நமக்கு அந்த பிளான் தெரியுமா நம்முடைய திட்டம் நமக்கு தெரியுமா நிறைய பேர் என்ன சொல்லுவாங்க அது எப்படிங்க ஃப்யூச்சர் தெரியும் ஃபியூச்சர்லாம் நமக்கு யாருக்குமே தெரியாது ஆனால் பைபிளில் பாருங்கள் ஃப்யூச்சரை தான் சொல்கிறார் ஆண்டவர் சொல்ல மாட்டேன்னு சொல்ல வரும் காரியங்களை குறித்து என்னிடத்தில் கேளுங்கள் நான் உங்களுக்கு மறு உத்தரவு அருளுவேன் ஏசுகிற பாருங்க நடக்கிற எல்லா சம்பவத்தையும் முன்னாடியே சொல்லிடுவார் சொல்லிட்டு சொல்றாரு நான் இதை உங்களுக்கு முன்பே சொல்லவில்லையா அப்படின்னு கேட்கிறார் ஏன் இந்த வேதாங்கமத்தை எடுத்துக்கொள்ளுங்க அவர் எழுதி கொடுத்துட்டு போய் ரெண்டாயிரம் வருஷத்தான சம்பவங்கள் எல்லாம் இதுல இருக்கு முன்னாடியே எழுதி கொடுத்துருக்கிறார் அதே மாதிரிதான் தனிப்பட்ட முறையில் ஒவ்வொருத்தருக்கும் ஆண்டவர் அவங்களுக்கு உரியதை அவங்க கிட்ட ஆண்டவர் சொல்லுவார் இதை கேட்க வேண்டிய நம்முடைய பொறுப்பு சிம்சன் பறக்கிறதுக்கு முன்னாடியே அவன் எப்படி பண்ணணும் எப்படி வளர்க்கணும் எல்லாம் சொல்லி கொடுத்துட்டார் மோசே பிறக்கும் போதே அவன் என்ன பண்ணுவான் ஏது பண்ணுவாங்க ஆண்டவர் திட்டம் பண்ணிட்டார் மோசையை அழைக்கும் போதே நீ என்ன பண்ணுவேன் யாரை விடுதலை எல்லாம் சொல்லி கொடுத்துட்டார் யோவான் சானகன் பிறக்கும் போதே அவன் என்ன செய்வான்றது ஆண்டவர் சொல்லி கொடுத்துட்டார் ஆண்டவர் வந்து சொல்ல மாட்டேன்னு சொல்கிற ஆண்டவரில் அதுவும் கேட்டால் கண்டிப்பாக சொல்லுவார் ஏன் பல நேரங்களிலே நாம் பிளைண்டாக உட்காந்துருக்குறோம் ஏன் பல நேரங்களிலே நாம் அறியாமைக்குள்ளே உட்காந்துருக்குறோம் என் ஆவிக்குரிய வாழ்க்கையில் இது சரியா தப்பா போகலாமா வேணாமா நடக்கலாமா நடக்க வேணாமா பிஸ்னஸ் ஆரம்பிக்கலாமா ஆரம்பிக்க வேண்டாமா இந்த ஊரை விட்டு போகலாமா இருக்கலாமா கன்ஃபியூஷன் ஏன் கன்ஃபியூஷன் பேசுகிற தேவனை கூட வச்சிருக்கிறவங்களுக்கு ஏன் இந்த பிரச்சனை ஜீவனுள்ள தேவனை வச்சிருக்கிறவங்களுக்கு என்ன பிரச்சனை இஸ்ரவேல் ஜனங்கள் தீர்க்கதரிசியை வச்சிருந்தாங்க தீர்க்கதரிசி கிட்ட போய் தேடி போறாங்க தீர்க்கதரிசியை தேடி போய் அவங்களுக்கு ஒரு கான்பிடன்ட் இருந்துச்சு இஸ்ரவேல் ஜனங்களுக்கு கர்த்தர் தேவசத்தத்தை அறியறதுக்கு எவ்வளவு காரியம் உண்டாக்கி வச்சிருந்தார் மோசையை வச்சிருந்தார் மோசையை போயிட்டார் மோசை போன பிறகு ஆரோனுடைய குடும்பத்தார் அவங்களும் போறாங்க சரி ஊரையும் தும்மிம்னு ஒன்று வச்சிருந்தார் தேவசத்தத்தை அறியறதுக்கு அதுவும் போச்சு அதுக்கு பிறகு தீர்கதர்சிகளை கொண்டாடுறார் தீர்கதர்சிகிட்ட போய் கேட்குறாங்க இது இல்லாமல் ஞான திருஷ்டிக்காரன் இவ்வளவு அதாவது இதெல்லாம் வெளியே வச்சுருக்காரு ஸ்பிரிச்சுவலி அவங்க தேவனோட கூட கனெக்ட் ஆக முடியாததுனால வெளியே தேவசத்தை தெரியறதுக்கு இவ்வளோ காரியங்களை இஸ்ரேவேலருக்கு வச்சிருக்கிறாரு ஆனால் உங்களுக்கு எனக்கும் அப்படி இல்லை புதிய ஏற்பாட்டில் உள்ளுக்குள்ளேயே வச்சிருக்கிறார் பரிசுத்த ஆவியானவரை வச்சுருக்கிறார் வசனத்தை கையில் கொடுத்துருக்கிறார் இந்த வசனம் எத்தனை முறை நம்மளோட பேசி பேசியிருக்குது ஆனால் நம்ம வசனத்தை வாசிக்க மாட்டோம் நம்ம கூட பரிசுத்தாவியனர் பேசுவார் ஆனால் நாம அவரோட கூட பேச மாட்டோம் நம்மோடு கூட ஆண்டவர் நீங்கள் தேவ சமூகத்தில் வந்து உக்காந்தீங்கன்னா இங்கிருந்து கத்தர் பேசுவார் ஆனால் வரமாட்டோம் வந்தாலும் தூங்குவோம் ஆனால் கேட்டு பாருங்க ஆண்டவர் என்ன நினைக்கிறாருனே தெரியல ஆண்டவர் எனக்கு என்ன சொல்கிறாருனே தெரியல உடனே நம்ம என்ன பண்ணுறோம் ஆல்டர்னேட்டாக பழைய ஏற்பாட்டு தீர்க்கதரிசி விசுவாசிகள் மாதிரி இஸ்ரவேலர்கள் மாதிரி யாராவது ஒருத்தரை பிடிச்சி வச்சுக்கிறோம் யாராவது ஒரு ஊழியக்காரனை பிடிச்சிக்கிறோம் உடனே அவருக்கு ஒரு ஃபோன் பாஸ்டர் பிரதர் நீங்கள் தான் ஜோமனி சொல்லணும் எங்களுக்கு எல்லாமே நீங்கள் தான் எதுக்கு அவர் ஜோமனி சொல்லணும் ஓல்டெஸ்ட்மெண்ட் மெத்தட் புதிய ஏற்பாட்டில் தேவன் உனக்குள்ளே வாசம் பண்ணுகிறார் நீங்கள் தேவசத்தை அறியணும் வானத்திலிருந்து மண்ணாக வருது யோசித்து பாருங்கள் இது புதிய ஏற்பாட்டை பொறுத்த வரைக்கும் பரலோகத்திலிருந்து கொடுக்கக்கூடிய தூதர்கள் இன்னும் உணவுன்னு இருக்கு தேவன் பரலோகத்திலிருந்து நமக்கு ஆகாரத்தை அனுப்புகிறார் அந்த மன்னாவை பிட்டு தராராம் ஏசு கிறிஸ்து நமக்கு தராரு நம்ம ஏன் அதை வாங்க மாட்டேங்கிறோம் அப்படின்னா இன்னும் நம்மக்கிட்ட எகிப்தோட எகிப்தோடைய சாப்பாடு இருக்கு இது இருக்கிற வரைக்கும் உங்களால அதுக்கு மேல ஆசை வராது அது மேல தேவை வராது இந்த எகிப்து சாப்பாடு முடியணும் முதல்ல பவுல அழகா இது அப்படியே இன்னொரு இடத்துல சொல்றாரு பாருங்க வாசிங்க பிளிப்பேர்கள் நிருபம் மூன்றாம் அதிகாரம் எட்டாவது வசனத்தை வாசிங்க அது மாத்திரம் அல்ல எனக்கு லாபமாக இருந்தவைகள் கர்த்தராகிய கிறிஸ்து அறிகிற அறிவின் மேன்மைக்காக எல்லாவற்றையும் நஷ்டம் என்று அவளை தான் முடிஞ்சிருச்சு எல்லாத்தையும் நீ நஷ்டமும் குப்பையும் விட்டா மட்டும்தான் தேவனை அறிகிற அறிவுங்கிற வானத்தின் மண்ணா உனக்குள்ள வரும் தேவனை அறிகிற அறிவு வரணும் அந்த தேவனை அறிகிற அறிவு வந்தா தான் உங்க வாழ்க்கையில் நீங்க எல்லாத்தையுமே நடப்பிக்க முடியும் நமக்கு என்ன தெரியும் எனக்கு இயேசுவை தெரியும் என்ன தெரியும் இயேசு எனக்காக வந்தார் மறித்தார் உயிரோடு கூடி எழுந்தார் மீண்டும் வரப்போகிறார் இதை நீங்க சொல்ல வேணாம் உலகத்தானன்னு சொல்லுவான் அப்போ அவங்களுக்கு தெரிஞ்ச அதே அளவு தான் உங்களுக்கு எனக்கும் இயேசுவை பத்தி தெரியுதுன்னு சொன்னா எனக்கு இன்னும் எகிப்து மண்ணா தான் கையில் இருக்கு எகிப்து அப்பந்தான் என் கையில் இருக்கு வானத்திலிருந்து வந்த அப்பம் இல்லை அந்த வானத்திலிருந்து வர்ற அப்ப எனக்கு வரணும் தேவனை அறிகிற அறிவு எனக்கு வரணும் கர்த்தனுடைய சித்தம் என்னன்றது தெரிகிற அறிவு வரணும் அப்படி வரணும்னா முதல்ல இந்த உலகத்திலிருந்து நீங்கள் எடுத்துக்கொண்டு வந்த உங்களுடைய சகல காரியங்களையும் நீங்கள் விட வேண்டியது அவசியமாக இருக்கு பவுல் யார் தெரியுமா கமாலியல் பாதத்தில் படித்தவர் நியாயப்பிரமாணத்தின்படி குற்றம் சாட்ட முடியாதவர் கிட்டத்தட்ட மூணு நாலு லாங்குவேஜ் பேசக்கூடியவர் கிரேக்க மொழியும் பேசுகிறாரு எப்ரேய மொழியும் பேசுகிறாரு ரோம மொழியும் பேசுகிறாரு மூணு நாலு லாங்குவேஜ் பேசுகிறாரு இவ்வளவும் தெரியும் இது மட்டும் இல்லாதபடிக்கு நியாயப்பிரமாணத்தை கரைச்சி குடிச்சவர் பரிசேயன் இவ்வளவு இருக்கு அவர் சொல்றாரு ஆனா இவ்வளத்த வச்சுக்கிட்டு இருந்தேன்னா என்னால இயேசு அறிகிற அறிவுக்குள்ள போக முடியாது ஏன் நான் இதை வச்சுக்கிட்டு அவரை தேடுவேன் இன்னைக்கு நிறைய பேர் கடவுள் இருக்கான்னு ப்ரூஃப் பண்ணுங்கிறான் எப்படி ப்ரூஃப் பண்ணணும்னா உடனே அவன் சொல்லுவான் பாருங்களேன் இந்த மாதிரி நான் டேபிளை காட்டுறேன் இந்த மாதிரி நான் சேரை காட்டுறேன் இங்கே பாரு ஒரு பொருளை காட்டுறேன் இப்போ அதே மாதிரி உங்க கடவுளை காட்டுமா இவன் என்ன பண்ணுறான்னா இவனுக்கு இருக்கிற உலக அறிவை வச்சுக்கிட்டு கடவுளை தேடுறான் உலக அறிவை வச்சுக்கிட்டு கடவுளை தேட முடியாது ஏன்னா உலக அறிவை வச்சுட்டு உலகத்துக்குள்ள இருக்கிறத தேடலாம் உலக அறிவை வச்சுட்டு உலகத்துக்கு வெளியே இருக்கிறத தேட முடியாது சயின்ஸுக்கு அப்புறம் ஆண்டவர் இல்லை ஆண்டவருக்கு அப்புறம் தான் சயின்ஸு அப்ப நீங்க சயின்ஸை வச்சு எப்படி ஆண்டவரை தேடுவீங்க ஆண்டவரை வச்சுக்கிட்டு சயின்ஸை தேடணும் கம்ப்யூட்டர் மனுஷனை நடத்துதுன்னு நம்ம சொல்கிறோம் ஆனால் கம்ப்யூட்டருடைய கண்ட்ரோல் யாக்கை எழுத இருக்குது மனுஷங்க தான் இருக்குது என்னைக்கு இருந்தாலும் கம்ப்யூட்டர் மனுஷனோட மேலே மாறவே முடியாது ஏன்னா கம்ப்யூட்டருடைய கிரியேட்டர் அவன் அது கிரியேஷன் கிரியேஷனை வச்சு கிரியேட்டரை நம்ம முடிவு பண்ண முடியாது கிரியேட்டரை வச்சு தான் கிரியேஷனை முடிவு பண்ண முடியும் இன்றைக்கி நிறைய பேர் என்ன சொல்கிறாங்க இந்த உலக அறிவை வச்சுக்கிட்டு ஞானத்தை வச்சுக்கிட்டு தேவனை தேட முயற்சிக்கிறாங்க நாமளும் அப்படித்தான் நம்மளும் அப்படித்தான் பல நேரங்களில் நமக்கு பயங்கரமான நாலேஜ் இருக்குது நல்லா படிச்சுருக்குறோம் அது வந்து ப்ரொஃபஷனல் கோர்ஸ் படிச்சிருப்போம் பிஹெச்டி பண்ணியிருப்போம் டாக்டரேட் பண்ணியிருப்போம் பயங்கரமான எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும் இன்னும் சொல்ல போனால் பிஸ்னஸில் அப்படி ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும் உங்களை கூப்பிட்டு செமினார் கொடுக்க சொல்லுவாங்க இது எல்லாத்தையும் நீங்கள் வச்சுக்கோங்க இதெல்லாம் எகிப்து மாவு இதெல்லாம் எகிப்து மாவு ரெண்டரை மாதம் உதவும் ஆனால் ஸ்பிரிச்சுவலி நீங்கள் பட்டினியாக தான் இருப்பீங்க ஒரு நாள் ஸ்பிரிச்சுவல் பட்னி இருக்கும் அது வரணுன்னா இது தீரணும் இது இல்லாமல் போகணும் இது இல்லாமல் போகிற நிலை வந்தால் தான் அன்றவரையே நான் ஒன்றும் இல்லைங்கிற இடத்துக்கு நீங்கள் வரணும் அப்படி வந்தால் தான் தேவனை அறிகிற அறிவு வரும் சிலர் இன்றைக்கி இந்த யூடியூப்லாம் வந்துருச்சு நிறையா வீடியோஸ் வந்துருச்சு வாட்ஸ்அப் இருக்குது எல்லாம் இருக்குது ஸோ நம்ம என்ன பண்ணுறோம் நிறைய அந்த உலக ஞானத்தை தேடுறோம் நம்மளே இப்போலாம் ஒரு மூணு நிமிஷம் வீடியோ வருது பிரபஞ்சம் உண்டானது எப்படி அடுத்து நாலு நிமிஷம் வீடியோ வருது டைனாசர் இறந்தது எப்படி அடுத்து இந்த தியரி எப்படி எல்லாமே தமிழில் கிடைக்கும் அவன் லாங்குவேஜில் கிடைக்கிது இப்போ நம்ம என்ன பண்ணுறோம் மூணு நிமிஷம் அஞ்சு நிமிஷம் தான் சொல்லி இந்த ஸ்டஃப் ஸ்டஃஃபலத்தை என்ன பண்ணுறோம் தூக்கி போடுறோம் நம்மளை அறியாமலேயே நமக்குள்ளே என்ன தெரியுது நமக்கு இதெல்லாம் தெரியுது தெரிஞ்சு வச்சுருக்குறோம் யாராவது கேட்டால் பேச முடியும் நம்ம அதை யூஸ் பண்ணுறோம் அப்படின்லாம் சொல்கிறோம் ஆனால் உங்களுக்கு நான் ஒன்று சொல்கிறேன் எவ்வளவுக்கு எவ்வளோ வேர்ல்ட்லி ஸ்டஃப்பை உள்ளே போடுறீங்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு ஸ்பிரிச்சுவல் ஸ்டஃப் குறையும் உங்களுக்கு